பார்த்தா வினுசு கூட இல்லை என்னோட, நான் தான் தனியா. இவைக்கு பிடிச்ச சாப்பாடு சோயா மீட் தானே செய்கிற சரி சரியோன்னு சொல்லி நீங்கள் ஒரு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்லை விதுசனுக்கு சாப்பாடு கொடுத்து விடுறபடியா அம்மாவை ஜிம்மு போட்டு விட நான் விட்ட தண்ணி எல்லாமே அளவாகட கணக்கா வந்தது. விதுசனுக்கு சாப்பாடு ரெடி. எங்களை வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா போக்கண்டுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். ஆனாலும் இருந்தாலும் இன்றைக்கு பார்த்தா வினுசு கூட இல்லை என்னோட, நான் தான் தனியாக. அப்போ இன்றைக்கு நான் தான் தனியாக இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னால் தானே எப்பவும் சமையல் தான் நான் போடுவேன். இந்த சமையல் வீடியோ போடல ஏதாவது வீட்டில் சமைக்கிற சமையல்களை வச்சு தான் வீடியோ போகும்னு சொன்னேன்னா நான் அதே போலேயே இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விருசன் சொன்னால் மிரக்கறியில் ரைஸ் போட்டு தர சொல்லி வினுசுவும் கேட்டது. அப்போ நான் அதே மாதிரியே இன்றைக்கு செய்வோம், அதே ஒரு வீடியோவாக பதிவு செய்வோம் என்று சொல்லித்தான் இன்றைக்கு இதில் கதைச்சு கொண்டு நிற்கிறேன். எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைமாக வர்ற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்போ அதே மாதிரி இப்போ என்னென்ன செய்ய போகிறோம், ரைஸுக்கு என்னென்ன, அதாவது மரக்கறியை என்னென்னு சொல்கிறது வெஜிடபிள், அதில் தான் நாங்கள் செய்ய போகிறோம். அப்போ நிறைய மரக்கறியால் நடுக காய்ச்சி காய்ச்சி அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி செய்து போட்டு பிறகு பார்த்தீங்கன்னா அம்மம்மாவுக்கும் திரும்ப செய்யணும். தீட்டல் அரிசி போட்டு காய்ச்சி கறி வச்சு ரெண்டு இரவுக்கு புட்டுக்கு வேணும், அப்போ வீடியோக்கும் வேணும், புட்டு இரவு சாப்பாட்டுக்கும் வேணுமென்று சொன்னால் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதை ரைஸாக போட்டு ரெண்டு பேருக்கும் அளவாக கொடுத்துட்டு நான் அம்மாவுக்கு சமைக்கிறதுல கறியை வச்சேன்னு சொன்னால் இரவுக்கு புட்டுக்கு அதோட சாப்பிடலாம்னு சொல்லி இப்போ அது சமைச்சு போட்டு தான் வேர்க்க வேர்க்க வந்து அம்மாவுக்கு முதல்ல சமைச்சு வச்சுட்டு தான் இனிமேல் விரிசனுக்கும் வினிசுக்கும் அப்படி செய்வோம்னு சொல்லி வந்து நிற்கிறேன். அது என்னென்ன எப்படி செய்யறேன்னு சொல்லி வாங்கோ பாப்போம். பிரியாணியா எல்லாம் மாறி மாறி வருது. விரிசன் தான் என்ன பேச போறான். சரி என்னவோ சாப்பாடு செய்தா சரிதானே. அப்ப பாத்தீங்கன்னு நான் மரக்கறியில பிரியாணி செய்யறதுக்கு இது பால் பன்னி அரிசி. இது இந்த விலை முதல் 280 ரூபா விற்று பிறகு 360 ரூபா விற்று இப்போ 380 ரூபா வந்துடுது. அப்போ கணக்கு வண்டி சமைக்கல, அது அரை கிலோ வண்டி ரெண்டாகும் தான் பார்த்தேன். அம்மா சொன்னா போடடி அந்தப்பா வீடியோ எடுக்க கூப்பிட்ட பிள்ளைக்கு தான் சாப்பாட்டை கூட வந்து அப்போ அரை கிலோ போட்டு கிடக்கு சரியில்லை தானே, அப்போ கொடுக்கத்தானே வேணுமென்னுட்டு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் 2 வெங்காயம், 2 உருளைக்கிழங்கு, 2 தக்காளி பழம், பச்சை மிளகாய். இது நேற்று பாதி அநியாயமாக கூட மறந்து போனேன், அப்புறம் காஞ்சி போடும் அது. மற்றது கருவேப்பமில்லை. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளி, இஞ்சி, பிரியாணியில் மற்றது இது கிராம்பு, ஏலக்காய், பட்டை விளாம்பு வச்சு கிடக்கு. இது தூள். இனி எப்படி எல்லாம் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட்டு அப்போ அப்படி எல்லாம் செய்கிறத பார்ப்போம். வச்சுட்டு எல்லாம் வெட்டி வெட்டி நீட்டாக வச்சுட்டு தான் அதில் கொண்டு போகணும். நாங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை கழுவி சுத்தம் சுகம் தரும், சுத்தம் சுகம் தரும் எல்லாமே. இப்போ ஒருக்கா மலிவாக்குற மரக்கறி, ஒருக்கா வெளியாக்குறது. தக்காளி பழத்தை பெரிய பெரிய துண்டா தான் வெட்டணும். இப்படி போடணும். தான் அரை கிலோ தானே அரிசி. அப்போ இப்படி வெட்டி போட்டால் சரியா இருக்கும். சமைச்சாச்சு, அம்மம்மாவுக்கு சமைச்சாச்சு. பேருந்து அம்மம்மாவுக்கு சுத்துது சுழட்டுது நடங்குது. அம்மா இப்ப பிரச்சனை இல்லாதபடியா அவர்களே பார்த்து கொள்ளுங்க, செய்கிற செயல் சரியோன்னு சொல்லி நீங்கள் ஒருக்காக எனக்கு கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்ன இதுல வந்து நிக்கிறதுக்கும் என்னோட சேர்ந்து சேர்றதுக்கும் என்ன வருத்தம்?
அதே தப்பு நேரம்.
நம்ம என்ன ஏழா ஏழான்னு சொன்னா ஏழாமல் இல்லை போயிடுவேன்.
அது நேரம் நாங்கள் சின்ன பிள்ளை உங்களை
போதாரி அம்மா அம்மா காட்டுறது அம்மாவோட வயசுல இத்தனை பேர் கவனி விளையாடுதுகள்.
ம்.
நீ வீட்டுக்கார இருக்கிறாரு அம்மா. காலை மேலேன்னு சொன்னா கொஞ்சத்துக்கு நடக்குறதோ இல்லையே.
அங்க போய் வந்தேன் நான்.
எங்க இதுல பஸ்ல போய் வந்து இந்த சந்தடி கிட்ட ரங்கினி அதுவும் பெரிய ஒரு கலையா கிடக்கும்.
ஓ, நடந்தே குண்டா வந்துட்டேன்.
அப்படி இல்லை, இது நடக்கணும். இது நல்லா உடம்பு கஞ்சி பட்டுடுது.
ம்.
இனிமே நான் தான் நடக்கி கூட்டி கொண்டு திரியணும். அம்மாவை ஜிம்மு கொண்டு விட போறோம். அப்பதான் உடம்பு எல்லாம் நல்ல இதாக பிட்டா. இப்படி எல்லாத்தையும் வெட்டி போட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா சரி, உருளைக்கிழங்கையும் போட்டு பெரிய பெரிய துண்டா போடணும். என்னன்னு சொன்னா கரைஞ்சி போடும்.
அது சரியா.
இதுதான் இன்றைக்கு எனக்கு நம்ம அப்படி செய்து கொடுத்து விட்டுட்டோம். விரதம் முடிஞ்சுதோ ஆளுங்க பேர் வாசத்தை பார்த்துட்டு மற்றதன்று. இப்போ இப்படி எல்லாம் வெட்டி வச்சுட்டு அப்போ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயை வந்து இப்படி முழுசா இப்படி கிள்ளி போட்டு காம்பை கிள்ளி எடுத்துட்டு தான்
தேங்காய் போங்க.
போட்டுருவோம். மஞ்சள் போட்டு வச்சேன் நான் அதில்.
எங்க?
அது அங்கே அந்த மூலையை இப்போ அடுப்பு வச்சுட்டா வந்துருக்கா
ஓ, சரி.
கொட்டி போட்டான். அப்போ திரும்பி போட்டு செய்ய சரி. இனிமே நாங்கள் போய் அதில் செய்கிறத பார்ப்போம். சொன்னால் இந்த கிடாயை நான் இதில் வச்சு கிடாய் அடுப்பில் கிடாயை வச்சுட்டு இது கொஞ்சம் காயட்டும். காஞ்ச பிறகு எண்ணெயை விடுவோம். அப்போ இப்போ எல்லாம் வெட்டி வச்சாச்சு. அம்மா ஒரு என்னது பொன்னாங்காணி வறுக்கிறதுக்கு இப்படி நிற்கிறா ரெடியா காம்பை பிடிச்சு கொண்டு.
ம்.
நான் இல்லா காலமே பிறகு தெரியா.
ஓ, நீ இல்ல, நான் இல்ல காலம் வந்து.
நான் எல்லா காலமும் அம்மா என்ன செய்ய போறாவோ எனக்கு கண்டா தெரியா. இப்பவே இந்த சட்டியை வைக்கவே பிரியாணி மணம் தான் மணக்குது. அப்ப பிரியாணி செய்தா அப்படி மணக்கும். தண்ணி நிற்குது,
இதான் சாப்பிடாது கைக்கு.
அதுதான் தெரியாது. பார்த்தீங்கன்னா எண்ணெயை விடுவோம். எண்ணெயை விட்டுட்டு இது என்ன இது உலாக பொரியுது பொரியுது. அம்மா நீ பிரியாணி செய்வியோனே அம்மா?
எனக்கு இல்லை.
ஏன் சாப்பிட தெரியுமா
ஓ,
அம்மா? அந்த நேரம் உங்களுக்கு எல்லாம் செய்து தருவேன் தெரியுமா?
இதோட
அது தெரியாது உண்மையா.
ஆ, தெரியும் விட்டா.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முதல்ல பட்டை பொரியுது, ஒரு 3-4 ஏலக்காய், மற்றது கிராம்பு, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா பிரியாணி இலை, எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கு கலப்போம், பொரியட்டும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா வாசம்தான் சொல்லி சொல்லி வேலை இல்லை, பெருஞ்சீரகம். சரி, இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் பொரிஞ்சு வர எவ்வளோ வாசம். இனிமேல் வெங்காயத்தை போட்டு நல்ல இப்ப ஆகண்டு இல்லாம ஒரு அளவான பருவத்துல பொரியணும். பொரிஞ்சு கொண்டு வரைக்க தான் தக்காளி பழம் முதல் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாங்க இது கொஞ்சம் பொரியது. இதோட சேர்த்து இதுவும் கொஞ்சம் வதங்கினா நல்லா இருக்கும். நம்ம அந்த சட்டி வேணும்னா கழுவ போறியோ? நான் உடுப்பெல்லாம் நம்ம துவைக்கணும். இஞ்சி எங்களை ஊர்ல இஞ்சி இஞ்சி தான் சொல்றோம் நாங்கள். அது வாயில வர்றது கொஞ்சம் குறைவு. வாவ், வாசம் என்று சொன்னால் அப்படி ஒரு வாசம். வதங்கட்டும். தக்காளி பழமும் கொஞ்சம் வதங்கணும், அப்பதான் நல்லது, நல்லதா இருக்கும் என்று நம்புறேன். உருளைக்கிழங்குகளை நாங்கள் அரிசி போட இது எல்லாத்தையும் போட்டுட்டு தண்ணி எல்லாம் விட்டுட்டு தான் உருளைக்கிழங்கு போடுவேன். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ அந்த கல் பற்றிக்கிட்டாங்க.
இப்போ ரொம்ப பார்த்துட்டு போடும் அரிசி போட இல்லை, எல்லாம் வதங்கணும். இந்த தக்காளி பழம் இதுகளும் சேர்ந்த பின் வதங்கிட்டுன்னு சொன்னால் நல்லா இருக்கும். சரி, வதங்கட்டும் பார்ப்போம். சோயா மீட்டுக்கு போடத்தானே வேணும். எல்லாம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு இங்கே காட்டுங்கோ. இனிமேல் நான் சோயா மீட் போட போகிறேன். விவேக்கு பிடிச்ச சாப்பாடு சோயா மீட் தானே, அப்போ அதை போடுவோம். போட்டுட்டு தான் நான் இந்த இதோட சீரோட போட்டு எல்லாம் செய்ய போகிறேன். சோயா மீட் தான் கணக்கு கிடக்கு. ஓய்,
அரிசி ஊற விட.
இது அது பாசுமதி இல்லைங்கோ, நான் ஊற விட. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னாங்க இது இப்படித்தான் எல்லாம் வதங்கிட்டு நாங்கள் இனி அரிசி போடுறதுக்காண்டி அளவா தண்ணி விட போறோம். நான் வந்து பால் பொன்னி அரிசி எடுத்தேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டினேன் நான். இந்த பால் பொன்னி அரிசி அப்போ அது இந்த சில்வரால் 2 சில்வர், அப்போ நான் 3 சில்வர் தண்ணி விடணும். நான் 2 தான் விட போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது குறைச்சி விடணும், கொஞ்சம் பெரிய சில்வராக கிடக்கு. 3 சில்வர் விடுற இடத்துல 2.5 சில்வர் விட்டுட்டு இதுக்கு தயிர் விட்டுருக்கோம். இங்கே தயிர் விட்டு அப்போ இந்த இப்போ அம்மாவுக்கு மனசு மாறிட்டு. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து இந்த தூள் தான் போட போகிறேன்டா. போட்டுட்டு கொதிச்சு கொண்டு வர மற்ற தூள் புற ஓடும். பிரியாணிகள் ரைஸ் எல்லாம் போடுற தூளும் கிடக்குது, அதையும் போடுவோம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் வாங்கி வரும். வாங்கி வர நான் அரிசியை கழுவி கொண்டு வந்து போட போகிறோம். சரி, அரிசி கழுவி பார்ப்போம். கழுவ கழுவ நல்லா பால் விடுற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ரெடி. இதையுமே பார்த்தால் இது கொதிச்சு கொண்டு வர நாங்களும் உப்பு என்னன்னு பீஸ் பீட்டாக இருக்காது இருக்குது எனக்கு. வெங்கட மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும் இல்லை? பாப்போம். நல்லா தான் கிடக்கு. நம்ம இதெல்லாம் கழுவணும். அரிசி போட பார்ப்போம், கொஞ்சம் நல்லா கொதி விட்டு விரட்டுக்கும் சொன்னால் இதெல்லாம் இங்கே கொதிச்சு வந்துடுது. இனிமேல் நாங்கள் அரிசியை போடுறோம். நேரம் போகுது. உண்மையில விதுசனுக்கு சாப்பாடு கொடுத்து விட்றோம் இல்லையான்னு சொன்னால் நான் ஆறுதலாக செய்வேன். நான் பேப்பர் எடுத்து கொண்டு வந்து சாப்பாடு கட்டி கொண்டு போய் கொடுத்ததில் அம்மா இங்கே கொண்டு வந்து வையணே. இப்போ போட்டால் இப்படி அவிஞ்சு நான் எல்லாம் கிளறி போட்டு காட்டுறேன். மூடி விட போகிறேன். ரக்கைக்குள்ள அந்த தோலையும் போட்டு பிரியாணி ரெடி. இதுக்கு கறி வச்சேன் நான் எல்லாம் உங்களுக்கு விசனு சாப்பாடு கட்டி எங்கள் காட்டுறேன். கறியல் இப்படி இருக்கா கிண்டி போட்டு இப்படியே விட்டுட்டு மூடி விடுவோம். மூடி விட்டால் தான் சரி. அம்மா அப்பா முண்டைக்கு எத்தெல்லாம் கழுவுறாங்கன்னு இல்லை அப்படியே. சரி, மூடி விடுவோம். அளவா கிடக்கு. நான் விட்ட தண்ணி எல்லாமே அளவா கிடக்குது. அரிசி எல்லாம் அப்படியே பாருங்க, சிலோவா கிடப்புறம் தானா அவிஞ்சு மேலால கணக்கா வரும். உங்களுக்கு தெரியாம வேணுமெண்டா கிட கிண்டி பார்க்குறேன். இல்லை, அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்னு காட்டுவேன். சரி, எங்கட பிரியாணி ரெடி. இங்க பாருங்கோ, அப்படியே கணக்கா வந்தது. சுடுங்க இல்லை பத்தி வைப்போம். இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே சரி ரெடி. நல்லா இருக்கு. அப்போ பிரியாணி கோப்பைக்க போட்டு ஆற விட்டா தான் நாங்கள் பாசல் கட்டச்சுவோம். கொஞ்சம் பாருங்க, உள்ளி நல்ல வடிவாக இருக்கு. கறியெல்லாம் விடத்தான் வேணும். காய்ச்சின கறி ஆறுனா தான் சரி, கணக்கை கட்டக்கூடாது. நான் கொஞ்சம் ஆற விடுறேன். ஓ, கடையில் கொடுத்தல சாப்பிடுவேன். சாப்பிட்ற வரைக்கும் கிளம்பி மாறும். அப்போ இது ரெடி பாருங்கோ, எல்லாம் ரெடி. இன்றைக்கு மரக்கறியில் செய்த சாப்பாடு நல்ல பருவமாக நல்ல கணக்காக வந்தது. இது ஆற விட்டு கிடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆறி முடிய விரிசலுக்குன்னா சாப்பாடு கட்டி போட்டு கொண்டு கொடுத்துட்டு தான் வரணும். நான் ஜப்பன் பிறகு உங்களுக்கு கட்டைகளை சாப்பிட்டு காட்டுறேன். இப்போ இவற்ற சாப்பாடு ரெடி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பையன் ஒன்று வச்சேன்னா இந்த கிடக்கு இந்த பை. அது அப்பளங்கள் போட்டெல்லாம் கட்டையை பார்ப்போம். இப்போ எனக்கு ஆறட்டும்.
சோறு
சரி, மூடி விடுவோம் இதை.
போட்டுக்கலாம்.
சரி, இது இப்போ போட்டாச்சு. இதை நாங்கள் இனி கட்டுறது தான். கட்டைக்குள்ள பார்ப்போம். சொன்னால் இதை ஆறிட்டு நான் கட்டி கொண்ட கொடுத்துட்டு இல்லை வரணும். இப்படித்தான் போட்டுட்டு கட்ட போறணும். பாருங்கோ.
ரவ போடாம
தான் போடுறோம். காணும் என்ன அஞ்சு பேரண
சோறு போட.
ஆ
அவன் சாப்பிடான் கொஞ்சமாக தான் கட்ட சொன்னான்.
அவனை கிள்ளி கொடுப்பான்.
அதுதான். இது பார்த்தீங்கன்னு சொன்னா கடலை கத்தரிக்காய் கறி. கறிகளும் கொஞ்சம் வெப்பம் மிஞ்சி கொண்டு போவாங்க, நேரம் சென்று போடும், கல கலண்டு கிடக்கும்.
கலையெல்லாம்
அதுக்காண்டி பெண் சாப்பிடட்டும் கறியை விட்டு. கடலை கத்தரிக்காய். இது பார்த்தீங்கன்னு சொன்னா பைத்தங்க. நான் சொன்னா தானே உங்களுக்கு இரவுக்கு சாப்பாட்டுக்கு தேவையுண்டு. அப்போ காய்ச்சி நாங்கள் ஆள் கேட்க போது இதுக்கு பருப்பு காய்ச்சல் உண்டு.
வாக்க
வர இப்போ மத்தியானம் தொழுது தானே வர சாப்பிட்றீங்க நீ அவன்
போடு வாக்க.
அவன் இது வர மிளகாய நான் அதுக்க போட்டால் அப்பளம் மிளகிடும். அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா இப்படி வச்சு
நான் சொல்றேன், நான் சொல்றேன். என்ன கொண்டு வைங்க.
அவனுக்கு இது இருந்திருப்போம். சரி, அப்ப அம்மா கட்டண அம்மா தான் சாப்பாடு கட்டுவா. நான் போட்டு விட்டு அம்மா கட்டுவா. இன்றைக்கு உப்பு பிள்ளைங்க காணுமோ காணும் இல்லை. நேற்று நான் தான் படிவா சாப்பிட்டுட்டதுண்டு. அப்படி ஃபோன் பண்ணி சொன்னோன்னே அது பெரிய சந்தோஷம். கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டு இதையும் கூட பேகுக்குள்ள வைப்போம். பேகு வைப்போம். உள்ளுக்கு தள்ளி வைப்போம். இப்படித்தான் நடுகளையும் சாப்பாடு கட்டி உண்மையில கொடுத்து விட்டோம் நாங்கள். கொடுத்து விட அந்த நிறைய பெற்ற சாப்பாடுன்றபடியா. சரி, பேக்குக்குள்ள வச்சுட்டு
போடு ஐயா.
வச்சு அவுத்து வையாதேண்டா இது பெரிய பேக்கு இல்லையே.
அப்பாங்க.
வச்சுட்டு இந்த அப்பளத்தையும் இப்படியே வச்சுட்டு சைட்டால் இதை அப்படி கட்டி போட்டு சரி, ரீசெண்ட் சாப்பாடு ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லி. நானும் ரீசனபிள் உள்ள நான் செய்தாலும் போய் சொல்ல மாட்டேன், நல்லா கிடக்குன்னு உண்மையை தான் சொல்லுவேன். அந்த கருதி எல்லாம் அமைஞ்சு வரைக்க இப்போ நான் எடுத்து திடீர்னு நான் சாப்பிட்டு பார்க்க உப்பு காணாத மாதிரி கிடக்குது. ஆனாலும் அந்த சோயா மிட்டு அந்த உருளைக்கிழங்குகளை சேர்படைக்க நல்லா கிடக்கு. நம்ம எல்லாம் சோறு சாப்பிட்றதுல இப்போ வீடியோவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா கிடக்கும். உண்மைதான்.
மறக்காமல் எங்களை வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது ஏதாவது குறை இருந்தால் அதை திருத்திக் கொள்றதுக்கு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலும் சரி, இல்லை எழுதினாலும் சரி, நான் அதுக்கேற்ற மாதிரி செய்வேன். என்ன தனி செய்கிறேன். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கோ. மற்றது அதுக்கு பிள்ளை சரி இருந்தால் ஏதாவது கருத்துகள் உங்களுக்கு சொல்லணுமென்று இருந்தால் அதை என்னோட தொடர்பு கொண்டு நீங்கள் சொல்லுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். பாய்.